வணக்கம் உறவுகளே, இது விசுவமடு சுண்டிக்குளம் வீதி. வீதிகள், வீடுகள், வீதிகள் எங்கும் வெள்ளம் மேவி பாய்ந்து கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக மழை வன்னி எங்கும் பெய்து கொண்டிருக்கின்றது. இந்த தொடர் மழை காரணமாக சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. அங்கே பாருங்கள், வெள்ளம் தொடர்ச்சியாக வீதியை மேவி பாய்ந்து கொண்டிருக்கின்றது. காட்டு வெள்ளம் எல்லாம் தொடர்ச்சியாக ஆறுகளும் பெருக்கெடுத்து குளங்களும் வான் கதவுகள் திறக்கும் நிலையும் திறக்கப்பட்டதுமாக அங்கே தொடர்ச்சியாக வெள்ளம் பெருக்கெடுத்து பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. மக்களின் வாழ்வு இயல் முடங்கி போயிருக்கின்றது. வெளியில் வெளிக்கிட முடியாத சூழ்நிலையும் மக்கள் இடப்பெயர்வுகளும் வெள்ளத்தினால் பொதுநோக்கு மண்டபங்கள், பாடசாலைகள் அங்கே இங்கே என்று மக்களும் இடம்பெயர்ந்து போய் இருக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகி இருக்கின்றது. இப்போது இயற்கை தனது தாண்டவத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றது என்று சொல்லலாம். ஏனென்றால் எங்கும் கடும் மழையாகவே இருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த மழை பெய்து கொண்டிருக்கின்றது. முதல் இருந்ததை விட இப்போது பெருமழை பெய்து கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக மழை பெய்யும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அங்கால 30ஆம் தேதி வரைக்குமோ ஏதோ பெய்யும் என்ற மாதிரி சொல்லியிருக்கின்றார்கள். அங்கே பாருங்கள் எவ்வளவு அல்லோலமாக இருக்கின்றது என்று. இங்கே வெள்ளம், காட்டு வெள்ளம் எல்லாம் வருகின்றது. இங்கே பாருங்கள், இது வீட்டிலே பதிவாக இருக்கின்றது. வீட்டு பகுதியெல்லாம் வெள்ளம் இருக்கும் காரணத்தினால் வெளியெல்லாம் போக முடியாத, தொடர்ச்சியான மழை பெய்து கொண்டிருக்கும் காரணத்தினால் வெளியெல்லாம் போக முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. சில இடங்களில் மரங்கள் பாறை விழுந்திருக்கின்றது, முறிந்து வாழை இதுகளும் சேதமாக, வாழை பயிர்களும் சேதமாக இருக்கின்றது. தொடர்ச்சியான மழை பெய்யும் என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் பெய்து கொண்டே தான் இருக்கின்றது. வெள்ளம், காட்டு வெள்ளம், காட்டு மழை வந்து அதிகமாக இருக்கும் காரணத்தினால் வெள்ளம் வந்து அத்தனையும் காட்டுக்குள் வந்து தான் கடலுக்கு போய் சேரும். பெருமழை பெய்து கொண்டிருக்கின்றது. பாருங்கள், மேலும் தருகின்றேன் காணொலிகளை.